வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு, ஐரோப்பிய ஈழிப்பிறவிகளை எங்கு பார்க்க நேர்கிறதோ அங்கே அவர்களை அழித்தெளியுங்கள். வேருடன் களையும் வரை ஓயாதீர்கள். இந்த ஈழிப்பிறவிகளிடம் வேலை செய்யும் எவரும் சொர்க்கத்தை அடைந்துவிடப் போவதில்லை என்பதை நான் அறிவேன். இதை ஏற்றுக்கொள்ளாதவனின் மீசை என் மறைவிடத்து மயிருக்கு சமானம். அவனின் உணவு சத்தொழிந்து சுவையற்று போகட்டும். மனைவி மக்கள் இன்னொருவனுக்கு விருந்தாகி அழியட்டும். வெள்ளையனின் ரத்தம் கலக்காமல் இருக்கும் அனைவரும் ஒன்றுபடுவோம். பிரகடனத்தில் உள்ள சார அம்சத்தை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் எழுதியும் ஒட்டியும் பகிரங்கப்படுத்தி சுற்றுக்கும் பிரச்சாரம் செய்வீர். நன்றி, வணக்கம் உறவுகளே.